திருச்சியில ஆன் ரோட்ல ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? நம்ம ப்ராப்பர்ட்டில இருந்து ஜஸ்ட் 5 மினிட்ஸ் தான் திருச்சி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட். ஜஸ்ட் 5 மினிட்ஸ்ல திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் அண்ட் டைடல் பார்க் மற்றும் ஜஸ்ட் 6 மினிட்ஸ்ல திருச்சி KK நகர். பக்கத்திலேயே திருச்சி புதுக்கோட்டை மற்றும் திருச்சி மதுரை நேஷனல் ஹைவே மற்றும் மெட்ரோ ஸ்டேஷன் அண்ட் பிரபலமான பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள், வணிக வளாகங்கள், மருத்துவமனைகள் அனைத்துமே நம்முடைய மனைக்கு அருகிலேயே அமைந்துள்ளது. இப்போ சொல்லுங்க, இது பெஸ்ட் சாய்ஸ் தானே? Premium villa plots at Olaiyur, Mathur ring road, on road plots, the land of limitless growth. Book your plots. புதிதாக உதயமாகி இருக்கும் எமது லேஅவுட்டிற்கு அதிக அளவு போட்டி நிகழும் என்பதால் முதலில் வருபவர்களுக்கு மட்டுமே அதிக முன்னுரிமை மற்றும் அதிக ஆஃபர்ஸையும் தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அனைத்து திசைகளிலும் மற்றும் கார்னர் பிளாட்ஸையும் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு சேல்ஸ் டிரெக்டரான மிஸ்டர் பரத் அவர்களை தொடர்பு கொள்ளவும். ஃபோன் நம்பர் 9788847458 மற்றும் 7604922766. 30+ அமெனிட்டிஸ் உள்ள DTCP மற்றும் ரேரா அப்ரூவலுடன் 100% clear title and legal opinion பெற்ற வீட்டு மனைகள், மார்க்கெட் வேல்யூவில் இருந்து 70% லோன் வசதியுடன் கேட்டட் கம்யூனிட்டியான மனைப்பிரிவில் 40, 33, 30 அடியில் தரமான சாலைகள், park, EB facility, underground drainage.